அவரை பொறுத்தவரை இப்போ பயத்தினுடைய உச்சத்தில் தான் இருக்கார் அவர். என்ன செய்வது ஏது செய்வது, வார்த்தைகள் குளறுது, வாய் குளறுது, ஒரு தெளிவில்லை. இதுதான் வந்து திமுகவோட நிலை, ஸ்டாலினுடைய நிலை. எனவே தான் தேமுதிக தலைவர் திரு விஜயகாந்தை சந்தித்து விட்டு அவர் வெளியே வந்து சொல்வது அரசியல் ரீதியாக சந்திக்கவில்லை என்று சொல்லுகின்றார். இது எப்படி இருக்குன்னா, குப்புற விழுந்துட்டு மீசையில் மண் ஓட்டலன்ற கதை தான் ஞாபகம் வருது. அதனால் இப்போதைக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய மெகா கூட்டணி அமைந்தது அதிமுக தலைமையில். அவரால் ஜீர்ணிக்க முடியவில்லை, அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே அதற்காக எல்லோர் காலிலும் விழுந்தாவது அந்த கூட்டணி இன்னும் வந்து அவர்கள் கூட்டணியில் அங்கம் வகிக்க வேண்டும் என்ற அந்த நிலைப்பாடை தான் எடுக்கின்றார்கள். எனவே இதுவே வந்து அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பலவீனம் என்பதுதான் நிச்சயமாக எடுத்து காட்டுகின்றது. இன்னும் சொல்லப்போனால் ஆச்சரியப்பட தேவையில்லை, அமெரிக்க அதிபர் டிரம்பை கூட சந்தித்து அவருடைய கட்சியை கூட கூட்டணிக்கு நிச்சயமாக அழைத்தால் அழைக்கலாம். அதுவும் கூட நாளைக்கு செய்தியில் வரும்.